بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فقد قال الله تعالى في قرانه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع اليه سبيلا. وقال النبي صلى الله عليه وسلم: الحج المبرور ليس له جزاء الا الجنه. சதக்க ரசூலுல்லாஹி சல்லு அலஹி வசலம் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே பெரியவர்களே அன்புக்குரியவர்களே எங்களுக்கு தெரியும் எங்களுடைய மார்க்கத்திலே கடமையான சில விடயங்கள் இருக்கின்றன அவற்றை நிறைவேற்றுவது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் மீது கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது அவற்றில் மிக முக்கியமாக தொழுகையை நாம் நிறைவேற்றுகின்றோம் ரமதானுடைய மாதத்திலே நோன்பு நோக்கின்றோம் வசதி உள்ளவர்கள் ஜக்காத்தை நிறைவேற்றுகின்றோம் அதே போன்றுதான் மிக முக்கியமானது யார் யாருக்கெல்லாம் தாலா வசதி வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார்களோ கொடுத்திருக்கின்றானோ அப்படியானவர்கள் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் அல் குரானிலே சொல்லி காட்டுகின்றான் வலில்லாஹி அலன்னா சி ஹஜ்ஜுல் பைத்தி மணி தத்தா அலைஹி சபீலா யார் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு சக்தி பெற்றிருக்கின்றாரோ உடலால் சக்தி பெற்றிருக்கின்றாரோ அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு உதாரணமாக எங்களுடைய நாட்டிலிருந்து அவர் அந்த ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக மக்கம்மாவுடைய அந்த மக்காவுடைய பூமிக்கு சென்று நிறைவேற்றிவிட்டு வருவதற்கு தன்னுடைய உடம்பிலே உடலிலே ஆரோக்கியம் பலம் சக்தி இருக்கின்றதோ அந்த சக்தி இருந்து அதே போன்று அதை நிறைவேற்றிவிட்டு வருவதற்காக பணமும் யாரிடத்திலே சொத்து செல்வமும் யாரிடத்திலே இருக்கின்றதோ அப்படியானவர்கள் அந்த ஹஜ்ஜுடைய கடமையை கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும் எங்களுக்கு தெரியும் பண பலம் என்று சொல்வது கிட்டத்தட்ட தற்காலத்திலே ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு பதினாறு பதினேழு லட்சங்களில் இருந்து இருபது இருபத்தி ஐந்து லட்சம் வரைக்கும் தேவைப்படுகின்றது ஒருவர் ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு இருபது லட்சம் ரூபாய் தேவை என்றால் அவர் அந்த ஹஜ்ஜை நிறைவேற்ற செல்லும் போது அவருடைய குடும்பத்தார்களுக்கு அவருடைய பிள்ளைகள் இருப்பார்கள் அவர் யாருக்கு செலவு செய்வது கட்டாயமோ அப்படியானவர்கள் பிள்ளை இருப்பார்கள் மனைவி இருப்பார்கள் அதே போன்று அவர்களுடைய பெற்றோர்கள் ஒருவருக்கு அவருடைய பெற்றோர்களும் இருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு செலவு செய்வது கட்டாயம் இப்படியானவர்களுக்கும் செலவுக்காக கொடுத்துவிட்டு யாரிடத்திலே அந்த இருபது லட்சம் ரூபாய் இருக்கின்றதோ அல்லது அதை விட கூடுதலாக இருக்கின்றதோ அவர் மீது அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவது கட்டாயமாகிவிடும் இவருக்கு ஹஜ்ஜு கடமை என்பது வந்துவிடும் ஹஜ்ஜுடைய அந்த கடமை ஒருவருக்கு கடமையாகிவிட்டால் தன்னுடைய பொறுப்பிலே இவர் ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும் என்று இருக்கும் அவர் உடனடியாக அந்த ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டுமா அல்லது அந்த ஹஜ்ஜை தாமதப்படுத்தி நிறைவேற்ற முடியுமா என்று உளமாக்களுக்கு மத்தியிலே கருத்து வேற்றுமைகள் இருக்கின்றன அதிலே எங்களுக்கு தெரியும் ஹஜ்ஜுடைய கடமையை பொறுத்தவரையிலே வாழ்நாளிலே அவர் ஒரு தடவை நிறைவேற்றுவதுதான் அவருக்கு கடமை இருந்தும் ஹஜ்ஜு கடமையானதுடன் அவர் நிறைவேற்றாது அவருடைய மௌத்துக்கு முன்னால் எப்படியாவது அந்த கடமையை நிறைவேற்றி விட்டார் என்றால் அது அவருக்கு போதுமானதாக இருக்கும் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே தெளிவாக இந்த விடயங்களை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் ஹஜ் கடமை என்பது உதாரணத்துக்கு உளமாக்கல் தெளிவுபடுத்துவார்கள் ஒருவரிடத்திலே பத்து பவுன் நகையினுடைய பெருமதியான பணம் இருக்குமாக இருந்தால் அவருக்கு கடமை என்று சொல்வார்கள் இன்று நாம் பார்த்தோம் என்றால் பத்து பவுனுக்கு கிட்டத்தட்ட அந்த ஒரு இருபது லட்சம் ரூபாய் அல்லது ஒரு பத்தொன்பது பதினெட்டு லட்சம் ரூபாய் பெறுமதி இருக்கின்றது அந்த பத்து பவுனுக்கு இப்படியானவர் ஒருவரிடத்திலே இந்த பணம் இருக்குமாக இருந்தால் அவர் அதனை கட்டாயமாக நிறைவேற்றி விட வேண்டும் ஹஜ்ஜுடைய கடமை இந்த கடமையை நிறைவேற்றக்கூடியவருக்கு சல்லல்லாஹூ அலிஹிவசலம் அவர்கள் பல சிறப்புகளை சொல்லியிருக்கின்றார்கள் எப்படி என்றால் அந்த கடமையை நிறைவேற்றி வரக்கூடியவர் சொன்னார்கள் அல் ஹஜ்ஜுல் மபரூர் லைசா உன் இல்லல் அல் ஜன்னா யார் இந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுகின்றார்களோ அவர்கள் சரியான முறையில் அந்த ஹஜூடே அகாடமியை நிறைவேற்றிவிட்டால் லைசலஹு ஜசா உன் இல்லர் ஜென்னா சுவனத்தை தவிர அவர்களுக்கு வேறு எந்த கூலியும் இல்லை இந்த உலகத்திலே நாம் அமளிபாதத்துக்களிலே ஈடுபடுவதும் தொழுகின்றோம் நோன்பு நோட்கின்றோம் சதக்கா கொடுக்கின்றோம் ஜகாத்தை நிறைவேற்றுகின்றோம் ஏனைய தான தர்மங்களை நாம் மேற்கொள்கின்றோம் இவை அனைத்தும் செய்வதற்கான காரணம் அல்லாஹு தாலா தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த சுவர்க்கத்தை நாம் அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் ஆனால் ஒரு அமல் கிட்டத்தட்ட நாட்களுடைய அமல் ஆறு நாட்களுடைய அமல் இந்த அமலை நாம் நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே அல்லாஹூ தாலா அதனை சரியான முறையிலே நிறைவேற்றினால் இல்லல் தவிர அதுக்கு எந்த கூலியும் இல்லை அல்லாஹு தாலா அந்த ஹஜ்ஜை ஏற்றுக்கொண்டு கொண்டு விட்டால் அதற்குரிய கூலியை சுவர்க்கத்தை கொடுக்கின்றார் அது மாத்திரமல்ல இந்த ஹஜ் இருக்கின்றதே எங்களுடைய எல்லா பாவங்களையும் இல்லாமலாக்கிவிடும் ஒருவர் ஒரு அடியாருக்கு ஏதாவது ஒரு தீங்கு செய்திருந்தால் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு முன்னால் அவர் என்ன செய்ய வேண்டும் அந்த அடியாரோடு ஒருவருடைய பொருளை அநியாயமாக எடுத்திருப்பார் ஒருவருடைய பொருளை அவருடைய பொருத்தமிருந்து எடுத்திருப்பார் கொடுக்கல் வாங்கல் வியாபாரத்திலே நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம் இப்படியாக வியாபாரத்திலே ஈடுபட்டிருக்கக்கூடிய நேரத்திலே எங்களுடைய ஒரு சகோதரருக்கு விருப்பம் இல்லாத ஒரு விடயத்தை நாம் செய்திருந்தால் ஹஜ்ஜுக்கு போவதற்கு முன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் அதற்கான மன்னிப்புகளை அவர்கள் இடத்திலே கோர வேண்டும் ஏனென்றால் ஒரு ஹதிசிலை வந்திருக்கின்றது ஹஜ்ஜை நிறைவேற்றி விட்டு இங்கு வரக்கூடியவர் எப்படி அவர் வீடு திரும்புவார் என்றால் எப்படி வீடு திரும்புவார் என்றால் அவர் ஹஜ்ஜை பைத்துள்ளாவை ஹஜ் செய்து லம் லம் எர்ஃபுஸ் வலம் எஃப் சுக் நாவினால் கூட மோசமான பேச்சுக்களை அவர் பேசவில்லை நாவினால் மோசமான பேச்சை கூட அவர் பேசவில்லை ஒருவரை துன்புறுத்தவில்லை நாவினால் வளம் எஃப் சுக் பாவமான காரியங்களிலே அவர் என்ன செய்யவில்லை ஈடுபடவில்லை இப்படியானவருக்கு அல்லாஹு தாலை எப்படி கூடிய கொடுக்கின்றான் என்றால் ரஜ அ கயவுமின் வலதத்து ஹூமுகும் ரஜ அ கயவுமின் வலதத்து ஹூமுகும் அல்லாஹு தாலா அவரை அன்று பிறந்த பாலகனை போன்று வீட்டுக்கு அழைத்து வருகின்றார் அன்று பிறந்த பாலகனுக்கு பாவம் இருக்காது வீடு திரும்புவார் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே இப்படியான ஒரு முக்கியமான ஒரு கடமை தான் இந்த ஹஜ்ஜுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது சலதா அலிஸ்லம் சொன்னார்கள் அல் ஒம்ரா துயிலில் ஒம்ரா ஒரு உம்ராவிலிருந்து மற்ற உம்ரா இடைப்பட்ட காலத்திலே செய்யக்கூடிய அந்த பாவங்களுக்கு கஃபார துண்டிமா பயணவுமா அந்த பாவங்களுக்கு பரிகாரம் அல்லாஹுத்தாலா அந்த உம்ராவிலே வைத்திருக்கின்றார் உம்ராவுடைய கடமையை உம்ராவுடைய சுண்ணாவை நஃபலான உம்ராவை நிறைவேற்றக்கூடியவர்களுக்கு தாலா அந்த பாவக்கரைகளிலிருந்து போக்கக்கூடிய விடயங்களை வைத்திருக்கின்றார் ஆனால் மிக முக்கியமான ஒரு விடயம் ஹஜ்ஜுடைய கடமை ஒருவரின் மீது ஹஜ்ஜ் வாஜ்பாகி விட்டதற்கு பின்னால் கடமையானதற்கு பின்னால் அதனை நிறைவேற்றாமல் இருப்பது சல்லதாலைஸ்வலம் அவர்கள் பல எச்சரிக்கைகளை செய்திருக்கின்றார்கள் யார் ஒருவரின் மீது ஹஜ்ஜு கடமையாவி அவர்கள் அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றவில்லையோ சல்லதா சொன்னார்கள் அவர் இந்த உலகத்திலே மரணிக்கக்கூடிய நேரத்திலே யகுதிகளாகவும் நஸ்ராணிகளாகவும் தான் அவர்கள் மரணிப்பார்கள் அல்லாஹுத் தாலா பாதுகாக்க வேண்டும் எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே இந்த ஹஜ்ஜை நிறைவேற்றி விட்டு வரக்கூடிய நேரத்திலே அன்று பிறந்த பாலகனை போன்று தாலா இந்த பூமிக்கு இந்த ஊருக்கு எங்களை அழைத்து வருகின்றான் அல்லது அனுப்பி வைக்கின்றான் என்றால் இதனுடைய மகிமை எந்த அளவுக்கு இருக்கின்றது ஹஜ்ஜுடைய கொடுக்கல் வாங்கல் செய்கின்றோம் ஏனைய விடயங்களிலே நாம் ஈடுபடுகின்றோம் ஒரு சிலர் இருக்கின்றார்கள் பெரிய வியாபாரங்களை மேற்கொள்கின்றார்கள் அந்த வியாபாரத்தை செய்ததற்கு பின்னால் எத்தனையோ பல நாடுகளுக்கு அவர்கள் என்ன செய்கின்றார்கள் ட்ரிப் போகின்றார்கள் உல்லாச பிரயாணங்களிலே அவர்கள் ஈடுபடுகின்றார்கள் ஆனால் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவர்கள் என்ன செய்கின்றார்கள் இல்லை அந்த பூமிக்கு செல்கின்றார்கள் இல்லை ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுகின்றார்கள் இல்லை அல்லாஹுத்தாலா பாதுகாக்க வேண்டும் அதன் மூலமாக வரக்கூடிய அந்த வருமானங்களிலே அல்லாஹுத்தாலா வறக்கத்தை ஏற்படுத்த மாட்டான் ஒரு அடியான் என்ன செய்கின்றார் என்றால் ஹஜ்ஜுடைய அந்த கடமையை நிறைவேற்றிவிட்டு வருகின்றான் என்றால் அவர் மௌத்து வரைக்கும் உணமாக்கல் தெளிவுபடுத்துகின்றார்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே பறக்கத்திற்கும் அபிவிருத்தி இருக்கும் தரித்திரியம் இருக்க மாட்டாது அவர்கள் மௌத்து வரைக்கும் அந்த இந்த உலகத்திலே வறுமையால் பிடிக்க மாட்டார்கள் என்று உலமாக்கல் தெளிவுபடுத்துகின்றார்கள் எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே யார் யாருக்கெல்லாம் இந்த ஹஜ்ஜுடைய கடமை கடமையாகிவிட்டதோ அப்படியானவர்கள் அதனை தாமதிக்காது செய்து கொள்வது ஏனென்றால் எங்களுடைய உடம்பிலே உடலிலே ஆரோக்கியம் பலம் இருக்கக்கூடிய நேரத்திலே தான் அதனை செய்து கொள்ள வேண்டும் காலப்போக்கிலே நோயாளிகளாக மாறிவிடுவோம் அல்லது எங்களுக்கான நிறைவேற்றுவதற்கான பணம் அல்லது வசதி வாய்ப்பு எங்களுக்கு இல்லாமல் போய்விட்டுவிடும் எனவே நாம் ஒவ்வொருவரும் இந்த ஹஜ்ஜுடைய கடமைகள் கடமையானவர்கள் அதனை தாமதிக்காது துரிதப்படுத்தி நிறைவேற்றிக் கொள்வதற்கும் ஏனையவர்களுக்கும் அல்லாஹு தாலா அந்த பூமிக்கு சென்று சல்லல்லா அலையம் அவர்களுடைய அந்த இபாதத் மிக முக்கியமான அந்த மனாசிக் இபாதத்துகளை நிறைவேற்றுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக வ அஹ்ருதா அவானா அனில் அஹமது இல்லாஹி ஆலமீன்